வணக்கம் இன்னைக்கு இந்த ஷூட்டிங் வந்து இதய கோயில்ன்ற ஒரு படம் இதய கோவில் படம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எண்பத்தி அஞ்சுல மணி ரத்னம் சார் இயக்கிய ரெண்டாவது மூணாவது நாள் படம் நினைக்கிறாரு இன்னைக்கு வந்து இது ராஜேந்திரன் என்ற ஒரு புதிய இயக்குனர் விவாகர்ன்ற கதாநாயகன் ஒரு புயலான கதாநாயகன் இந்த தென்றலான அனில் கிருஷ்ணன் கதாநாயகியான்னு நினைக்கிறாங்க இதுல வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்றேன் இது வந்து ஒரு போல போலதான் காதலியை மூலியமா வச்ச ஒரு கதை இதுல என்ன ஒரு வித்தியாசமா சொல்றாருன்றதை இயக்குனர் வந்து இன்னும் பண்ணிருக்காரு வந்து முக்கியமான கேரக்டரை பண்றாரு அப்புறம் வந்து காயத்ரி பண்றாங்க இந்த மாதிரியான நிறைய பேர் பண்றாங்க அவங்க வந்து பேச போது உங்களுக்கு தெரியும் இந்த படத்தை பத்தி குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா நம்ம ஒரு காதல் படம் பார்த்திருக்கோம் ஒரு ஃபாதர் கேரக்டர் வந்து ரோல் வந்து ஒன்றும் துருவமாக வரலாம் இல்லைன்னா வந்து நல்லவங்களா சேர்த்து வைக்கிற மாதிரி வரலாம் இதுல நான் பண்ணியிருக்கிறது இதுல ரெண்டும் இருக்கு அது வந்து இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கு இதுல ஒளிப்பதிவு வந்து பிரசாந்த் பண்றாரு இசை வந்து மயிலின் ஒருத்தர் ரொம்ப அற்புதமா போட்டிருக்காரு இசை பாடல்கள் கேட்டான் ரொம்ப நல்லா இருக்கு இந்த புறம் மாபெரும் வெற்றியடையா வாழ்த்துக்கேன் இதுல பொங்கல் பண்ற கலைஞர்கள் மற்றும் இதுல இருக்கிற தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இந்த படம் வந்து இளைய கோயில் பேரே வந்து சும்மா சுண்டு இருக்கும் இந்த பட்டுடைய இயக்குனர் அஜய ராஜேந்திரன் சார் இந்த பட்டுடைய கதை வந்து பற்றிய ஒரு கதை காதலால் காதலிப்பவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனை அதோடு பெற்ற தாய் தந்தைக்கு ஏற்படும் பிரச்சனை இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இந்த கதை சொல்லுகிறது நிறைய நடிகர்கள் நிறையா நடிச்சிருக்கிறாங்க இதுல நான் வந்து சார் சுப்பிரமணியாஸ் நடிக்கிறேன் சார சின்ன அந்த நாள் ஞாபகம் அப்படின்னு சொன்ன மாதிரி

அவர்கள் தான் வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் பண்ணிட்டு இருக்காரு பட் என்னுடைய ஸ்டண்ட் மதிப்பெல்லாம் இதுல வந்து இருக்காங்க ஏன்னா நான் அந்த ஸ்டண்ட்ல இருந்து ஒரு காமிடியனா மாறினதுனால ஸ்டண்ட் கல்லு இன்னைக்கு ஒரு இடத்துல உட்கார முடியல அதனால இந்த நல்ல கலைக்காக ரொம்ப இந்த படம் யாரும் மற்ற விஷயங்கள் இப்ப வந்து அண்ணன் ஆறு முது உதயகுமார் அண்ணன் அதாவது இப்போ இயக்குநர் சங்க தலைவராக இருக்காரு தமிழ்நாடு இயக்குநர் சங்கத்துக்கு அவர் ஒரு முக்கிய கேரளா பண்றாரு சர்மிலான்னு ஒருத்தவங்க அவங்க என்னுடைய பேரா பண்றாங்க என்ன இப்ப சொன்ன மாதிரி இப்ப வந்து இழந்த சிறந்த ஒரு முறையில சண்டை பயிற்சி எல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு அப்புறம் பிஆர் கார்த்திக் அவர் வந்து போடும் போல எல்லாத்தையும் ஆரம்பிச்சு இந்த உங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்ந்தது கார்த்திக் தான் அவங்களுக்கும் என்னுடைய நன்றி எப்படி வந்து அந்த கோயில் பாடல் அவங்களுடைய ஒரு கோயில்னு அதுதான் எழுதுனாரு மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அந்த படமும் மிக பெரிய வெற்றி மனுஷாருக்கு. இந்த படமும் மாபெரும் வெற்றி அடையணும் நன்றி வணக்கம். ஒரு மாறுபட்ட திரைப்படமா இருக்கு. ஏன்னா இந்த சமூகਾਇட்டல பார்த்தீங்கன்னா லெவல் உண்மையான லெவலுக்கு ஒரு இடமே இல்லை. அப்படி இந்த சம்பவங்களை நிறைய பார்த்திருக்கேன். அப்படி சாகரிசி நகரத்துக்கு திரும்ப ஒவ்வொரு வாரமும் வீக்ல

ரெண்டாவது உதய கோயில் கோயில் அதுல வந்து உதய கோவில் இது உதய கோயில் அது வந்து ஒரு வேறு மாறும் கண்டிப்பா ஆமா அதனால வந்து பிரச்சனை வராது எல்லாமே தெரிஞ்சாதான் பண்ணி வச்சு பெரிய பணிகளுக்கு தேட்டர் கொடுக்கறதுக்கு சில பெரிய அதாவது பழச்சும முகமது நாம தான் தேட்டர் கிடைக்கிது நீங்க எந்த தைரியத்துல எடுக்கிறீங்க என் நகைப்பு வந்து வந்து அழுகிற

நம்மள வேலை வாங்குற விஷயத்துலயா இருக்கட்டும் நம்மளுக்கு சம்பளம் கொடுக்கிற விஷயத்துலயா இருக்கட்டும் நம்மள ஹாஸ்பிடாலிட்டி கொடுக்கிற விஷயத்துலயா இருக்கட்டும் சார் வந்து இவரோட முதல் ஆஹ் படம் அவர் இயக்குனரா தயாரிப்பாளரா ஆகுறாரு சோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான யூஷுவலா ஆர்டிஸ்ட் இது இங்க சரியில்ல அதோட சரியில்லைங்கிற மாதிரி எதுவுமே இங்க பிரச்சனை இல்ல நல்லா ஆக்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு வில்லி கேரக்டர்ல வந்தாங்க இப்போ அந்த கேரக்டர் நீங்க வந்துட்டு அவங்க நெகட்டிவ் பண்ணாங்க அதனால நான் பண்றேன் அப்படிங்கிறது எல்லாம் இல்லை என் மேல நம்பிக்கை வச்சு இயக்குனரும் தயாரிப்பாளருமான இவர் வந்து நீங்க இந்த நெகட்டிவ் ரோல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னாரு சோ நான் என்ன முழுமையா நம்பி இதுல இந்த கேரக்டர் பண்றேன்

முதல் படம் கதாநாயகனுக்கு முதல் படம் நிறைய பயிற்சி எடுத்துட்டு நடிக்கிறாரு இன்னும் போக போக வர வர படங்கள்ல இன்னும் ஸ்மார்ட்டா இன்னும் பர்ஃபெக்டா பண்ணுவாருன்னு நிச்சயமா நாங்க நம்புறோம்

என்னன்னா அவங்க அப்பா சொன்னாரு இன்னமும் வந்து பையன் வந்து ட்ரைனிங் கொடுத்து போகலாம் அப்படின்னாரு அப்படியே நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் என்னன்னா ஒரு நாள் கொடுத்து போகலாம் அப்படின்னாரு காசு மேம் என்ன சார் நல்லா பண்றாரு பாத்துக்கலாம் அப்படின்னா ஆனா இன்னைக்கு வந்து பாக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா ஒரு ஆக்ஷன் ஆக்சிடும் ஒரு நம்பிக்கை இருக்கு என்னன்னா ரிஸ்க் எடுத்து ஒரு வன்முறை இல்லாம எல்லாரும் வந்து ரிஸ்க் எடுத்து நிறைய பண்றாரு பைட் பாத்தீங்கன்னா இந்த பைட் வந்து உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு இந்த பைட்டு இன்னும் மேல மேல நிறைய ஃபைட் இருக்கு இந்த ஃபைட்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அருமையா வரும் இவரை பண்ண எல்லாேருமே வந்து ரோட்டரேட் பண்ணி எல்லாரும் நல்லா பண்ணாங்க பெரிய மெயின் காரணம் என்னென்னா டேரக்ட்ரு டேரெக்ட் என்னன்னா ஜாலியாக இருக்கார் அவர் வந்து சீக்கிரம் கரெக்டாக சொல்லிட்டாரு சொன்ன வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக எடுக்கிற ஒரு இதா இருந்துச்சு இல்லைன்னா ஈவன் கண்டிப்பா மேலும் மேலும் நிறைய படம் பண்ணுவாரு ஒரு ஆக்ஷிடன் எதுவும் வருவான்னு மண்டிக்காது இப்போ எடுத்துக்கிரி எப்படி பண்ணியிருக்காரு இப்போ எடுத்த ஒரு புதுசாக வரது என்னென்ன ப்ராப்பரா கத்துக்கிட்டு வரணும் யாருமே வந்து கத்துக்கிட்டு வரணும் கத்துக்கிட்டு வர மாட்டாங்க சில பேர்லாம் அவங்க அப்படியே வந்து வர முடியலன்னா நாங்க ஒரு பிளான் பண்ணி வந்திருப்போம் இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும் ஆனா இந்த ஹீரோ வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா எங்களால நாங்க என்ன பிளான் பண்ணணும் பண்ண முடியாம போகும் ஒரு ஹீரோ கிட்ட தான் இது இருக்கு ஹீரோ என்ன பண்ணுவோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபைட்டர்ஸ் ஃபைட்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்றாரோ அந்த பேர் வந்து மாஸ்டர் கலரே வரும் அதே மாதிரி ஹீரோவும் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து நல்லா பண்றாரோ அதை வச்சுதான் மாஸ்டருக்கு பேரு அதனால எல்லாமே

ஆனா இன்னைக்கு பாக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய கத்திட்டு இருக்காரு இது பிளஸ் நிறைய ஸ்ட்ரைன் பண்ணிருக்காரு அவரு ஏன் அப்படி சொல்றேன் கத்தி தரலாம் சில பேர் வந்து ஃபைட் தர அது வந்து இல்ல ஈஸியா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க ஃபைட் வந்து இருக்குள்ள சிலிண்டர் வந்து ஃபைட் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்து ஏன்னா கரணம் பத்தலாம் மரணம் ஆகும் ஃபைட் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபைட் ஸ்பெண்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கோயிலுக்குலாம் போயிட்டு சாமியெல்லாம் கொடுத்து ஒரு பூஜை போட்டு தான் அந்த ஃபைட்டை ஆரம்பிப்போம் அந்த அளவுக்கு வந்து ஒரு இதை பண்ணுவோம் ஏன்னா மொத்த தொழில்லாம் எல்லாமே ஓகே ஸ்டெல்டன் போகிறதுக்கு

உலக முன்னாடி நிறையலாம் இருக்காங்க நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டென்ட் எல்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அவங்க ஆல்ரெடி வந்து பண்ணிட்டே இருக்காங்க அந்த மாதிரி அந்த நேரத்தில் அடிப்பட்டு ஆச்சுன்னா பைப்பஸ்க்கு ஒன்னு அந்த ஈரை வந்து ஏதாச்சு நான் ஏற்றுக்கணும் சில பேர்லாம் பண்றாங்க நிறைய வந்துட்டு இருக்கும் ஏன்னா ரிஸ்க்கு தான் வாழ்க்கை உங்களுக்கு அதை பைக்கிட

அப்படின்றது அப்பாதான் சொல்லியே குடுக்கறாருங்க இப்படி பண்ணணும்டா இப்படி பண்ணி பாக்குறேன் இல்ல அங்கிள் அங்க இருந்து அப்படின்ற

அப்படி இல்ல ஆனா ரொமான்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டேக் ஆனா ஃபைட் என்னமோ இவர்தான் பண்ணாரு அடிபட்டது என்னமோ எனக்கு தான் இங்க பாருங்க ஆமா ரொம்ப ரத்தம் நான் ரொம்ப ரத்த நாண்டா செஞ்சிருக்கேன் அதே மாதிரி என் ஷூல நிறைய மெதி வாங்கி மெதி அந்த ஷூவ கொஞ்சம் பாருங்க இப்படி பட்ட ஷூ நிறைய கால் நான் செருப்பு போடாம அவர் ஷூ போட்டுட்டாருவர் நிறைய மெதிச்சிருக்காரு என்ன தளபதியை நடிச்சு கொஞ்ச நாள் ஏற்பட்டீங்கன்னா தளபதியோட இருக்கு திரும்ப ஈரைன்னு தளபதி கூட பண்றதுக்கான வாய்ப்பு வந்து பண்ணுவீங்களா

அதே மாதிரி நான் சொன்னேன் இந்த மாதிரி சின்ன வயசுல ஆக்ட் பண்ணிருக்கேன் சார் சின்ன வயசுல ஆக்ட் பண்ணிருக்கேன் சார் ஃப்ரெண்ட்ஸ் படத்துலன்னு சொன்னேன் அந்த குழந்தையாது அப்படின்னு சொன்னாரு சோ நிறைய அட்வைஸ் பண்ணிருக்காரு அந்த ஒரு எப்படி சொல்ல அவனும் விஜய் சார் இப்படி உட்காந்துட்டு தான் பேசிட்டு இருந்தோம் சோ அது மறக்கவே முடியாது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் ஆகல சார் சார் என்னோட வேலை ஆக்டிங் நான் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது எனக்கு பாலிடிக்ஸ் நாலேஜ் கிடையாது ஸோ அண்ணா வந்து வந்திருக்காரு ஓகே அவரோட மூவிஸ்லயே நிறைய மெசேஜ் கொடுப்பாரு சொசைட்டிக்கு சோ அவர் இறங்கி இருக்கார் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி அது அவரோட எப்படி சொல்றது அவரோட விஷ் அது இதுல நான் வந்து எப்படின்னா என்னோட என்னோட வேலைய ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு அந்த அளவுக்கு அந்த நாலேஜ் பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது சார் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்

ஹீரோ ஏதாவது உங்களுக்கு எதாவது புதுசா பண்றாரு ஏன்னா எடுத்து உள்ள போது கொஞ்சம் பங்குல பேருக்கு எப்படி அந்த ஹீரோ கரெக்டா இருக்காரு இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு ஓகே தான் சார் ஹீரோ விட அவங்க அப்பாவ ரொம்ப பிடிக்கும் உக்காந்துட்டு இருப்பாங்க மானிட்டர் முன்னாடி கைட் பண்ணிட்டு இருப்பாங்க ஹீரோ ரொம்ப ரொம்ப லக்கி இந்த மாதிரி கிடைச்சிருக்கு